அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி உங்கள் அம்மா உங்க கூட பிறந்தாங்களா இல்லை உன் தங்கச்சி உன் கூட பிறந்ததா தங்கச்சி தான் உன் கூட பிறந்ததா உன்னா பிறந்த ஒரே நல்லா ஒரு வயத்தில் ஒரு வயசில் ஆயிரம் பிறக்குதுப்பா பண்ணி கூட பத்து வாட்டி கூட்டி போறது அது பெரிய விஷயமா என் தங்கச்சி என் உடம்பு பிறப்புன்றிய உன் கூட பிறந்தது உன் கூட பிறந்தாது உன்ன மாதிரியில் இருக்கும் அதனால உன் கூட எல்லாம் பிறக்காது நீ யாரை நம்பி இந்த உன் பூமியில் பிறக்கல உங்கள் அம்மா காப்பாத்தலை உங்கள் அப்பா காப்பாத்தலை இதெல்லாம் வந்து நம்ம கையால் ஆகாத தானோ நீ அஞ்சு இவ்வளோ எங்கள் அம்மா அப்பா நினைக்கல எங்கள் அப்பா நினைக்கல அஞ்சு வயசு ஏற்றுகிட்டு போய் நாலு மாட்டை பாரு தான் என் மூணு பொழுப்புன்னு விட்டாங்க அப்போ நான் சொல்ல குறை சொல்கிறது யாரப்பா போற சொல்கிறது ஆனால் அஞ்சு வயசில் அந்த நாலு மாட்டை கா அதுங்களுக்கு தொண்டு செய்து அதுங்களுக்கு ஓழித்து அதில் போடுற சாப்பாட்டை சாப்பிட்டு வளர்ந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆசிரமும் உலகம் குள்ளா இருக்குது சாதிக்கணுன்ற எண்ணம் மனசுல இருந்த தவிர அக்கா செய்யல தங்கச்சி செய்யல அண்ணன் செய்யல தம்பி செய்யல குறை தெரியக்கூடாது குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டு நான் உலகம் குறை சொல்லிக்க வேண்டிய அதனால அடுத்தவங்களை குறை சொல்றதை நிறுத்திக்கோ எல்லாருக்குமே சொல்றேன் இன்னொருத்தர் குறை சொல்றத நிறுத்திக்கோ தன்னுடைய தவறுகளை திருத்திக்கோ நம்ம என்ன செய்யறோம் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்ய வந்தோம் அதை யோசிக்க அக்கா சரியில்லை அப்பா சரியில்லை அம்மா சரியில்லை அவங்கவுங்க நிலைமைக்கு அவங்கவுங்க நீ உன் நிலைமைக்கு அவ நீ வந்து சொல்லிட்ட இப்போ உங்கள் அம்மாவை கூப்பிட்டு கேட்டால் உன் மேலே இவ்வளோ சொல்லுவாங்க அப்போ அதை யார்கிட்ட போய் கேட்குறது அதனால அப்படிலாம் குறை சொல்கிற யாரையுமே குறை சொல்லி வாழாதீங்க நீங்கள் உங்களுடைய செயல் நான் செய்வேன் நான் சரியாக செய்தேன்னு போவேன் அப்படி போங்க அதுதான் உங்களுக்கு நல்லது பாடம் வாங்கினாலும் பாடம் வாங்காமல் போனாலும் இந்த உலகத்தில் உயிர் வாழணும் மனுஷன் உயிர் வாழணும் அப்படின்னா எவ்வளோ பொருட்கள் வேணும் ஒரு வண்டி ஓடணும் அப்படின்னா இது இதெல்லாம் வேணுங்க அந்த பொருளெல்லாம் இருந்தால் தான் அந்த வண்டி வேகமாக ஓடும் அது வண்டியாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி மனுஷன் இங்கே நின்று செயல்படணும் அப்படின்னா சில பொருட்கள் வேணும் அந்த பொருள் இல்லாமல் இந்த உடம்புக்குள்ளே உயிரானது தங்காது அப்படி எத்தனை பொருள் வேணும் அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ஆறு கருவிகள் வேணும் அந்த கருவிகள் தான் இங்கே தொண்ணூத்தி ஆறு தத்துவம் இந்த தொண்ணூத்தி ஆறு தத்துவம் இல்லாம மனுஷனால இங்கே ஒரு செகண்ட் கூட உயிர் வாழ முடியாது நீ பாலம் வாங்க ஆன்மீகம் தெரிஞ்சிக்கோ கடவுளை பற்றி தெரிஞ்சிக்கோ தெரியாதப்போ அதை பற்றி எந்த கவலையும் இல்லை உயிர் வாழணும்னா இந்த தொண்ணூற்றாறு தத்துவம் தேவை ஓகே உயிர் வாழறதுக்கு இவ்வளோ தேவைப்பா இறைவன் அடையிறதுக்கு நான் யாருன்னு உணரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விதை ஒரு ஆலமரத்து விதை தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அப்படிதான் பறக்குது அம்மாவோட கருவில் ஒரு விதை விந்த மாதிரி இந்த உலகத்தில் ஒரு ஒரு உயிரும் அந்த விதை மாதிரி உலகுது அவன் எல்லாம் யார் அள்ளி இறைவனால அள்ளி தெளிக்கப்பட்ட விதைகள் இதை முளைச்சி பயிராகணும்னா தொண்ணூத்தாறு தத்துவங்களும் வெளியே வரும் அப்போ ஆலமரத்தோட மருத்துவோட விதை சின்னது ஆனால் அதுக்கான சூழ்நிலை வளர்ந்து அது மரமாகறதுக்கான சூழ்நிலை இந்த உலகத்தில் இறைவன் படைச்சிருக்கான் அப்போ அந்த விதை விழுந்து அந்த விதையை என்ன பண்ண மரமாக வளர்ந்து அது விழுதுகள் விட்டு வளர்கிற மாதிரி தான் இந்த தொண்ணூற்றாறு தத்துவங்களும் இப்போ நாம் எப்படி வந்துட்டோம் அந்த ஆலமரம் மாதிரி முளைச்சி விழுதுகளை விட்டு வளர்ந்துட்டோம் ஜெகஜோஜாங்கிறோம் நம்மளை நம்பி ஆயிரம் பேர் நம்ம கீழே வந்து உட்காந்துக்கிறான் நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்கிறான் ஓகே வளர்ந்துட்டோம் இப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் என்ன எப்படியே பாடம்னா இப்படி வளர்ந்த மரச மனத்தை மரத்தை மனசை எல்லாம் ஒன்று தான் அந்த மரமும் இந்த மனசும் ஒன்று தான் இப்படி தொண்ணூத்தாறு விதமாக கருவிகளோடு வளர்ந்து தத்துவங்களோடு வளர்ந்துட்ட நாம திரும்பவும் அந்த விதைக்குள்ளே அடைக்க போறோம் பார்த்திங்களா அந்த செயல் தான் இப்போ அப்போ முளைச்சி இவ்வளோ விடுதிகளை விட்ட ஒரு பொருள் திரும்ப எல்லாத்தையும் அழிச்சு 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 ஆயிடுச்சு எப்படி உருவாச்சோ அதை நோக்கி பயணம் தான் நாம பண்ணக்கூடிய பாடம் அப்படி பண்ணால் என்ன ஆகுறது தான் அங்கே சிம்பிளாக காட்டியிருக்கோம் இப்போ தொண்ணூத்தாறு தத்துவங்கள் இந்த கம்பத்தோட அளவே முப்பத்தாறு அடி ஏன்னால் தொண்ணூத்தாறு தத்துவங்களும் எல்லா உயிருக்கும் பொதுவானது ஆனால் யோகிக்கு ஒரு அப்பியாசைக்கு ஒரு பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு தத்துவங்கள் முக்கியமானது இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களை நெறிப்படுத்தி நாம மேல்நிலைக்கு கொண்டு போகலைன்னா நாம மேல்நிலைக்கு போகவே முடியாது அப்ப அறுபது கருவிகள் உபகருவிகள் அது இந்த முப்பத்தாறுக்கு துணை அது வேலை செய்யணும்னா இங்க அறுபது பேர் உக்காந்து வேலை செய்யணும் சரிங்களா அத போல இப்ப இங்க ஒரு ஒரு காரியம் நடக்கணும் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி பொருட்கள் அறுபது பொருட்கள் நமக்குள்ளே இறைவன் வச்சுக்கிறான் அப்போது அந்த அறுபது பொருள் வந்து உபகருவிகள் அப்போ என்ன பண்ண நம்ம கீழே வெச்சிட்டோம் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அறுபது பாக்ஸ் போட்டிருக்கோம் ஏன்னா அது வேல்யூ இல்லை ஆனால் அது இல்லாமல் இந்த முப்பத்தாறு தத்துவம் இயங்காது அப்போ அது கீழ்நிலை தத்துவங்கள் அப்போ என்ன வெச்சிட்டோம் அந்த மூணு படிக்குள்ளே அந்த அறுபது பாக்ஸை நம்ம போட்டு காட்டுவிட்டோம் முப்பத்தாறு தத்துவங்களுக்கு எதே மேல்நிலைக்கு போனோம்னா இந்த முப்பத்தாறு பிடிச்சாதானே மேல்நிலைக்கு போக முடியும் அப்போது அந்த கம்பத்தோட அளவு முப்பத்தாறு சரிங்களா ஆணவம் கண்மம் மாயை என்ற மூணு பொருள் வேலை செய்யலைன்னா நாம் இங்கே வேலை செய்ய முடியாது இங்கே உலகத்தில் இயக்கம் அப்படி தான் நடக்குது ஆனால் இறைவகிட்ட போனோன்னு என்ன பண்ணோம் இறைவன் பிடிக்கிறானா அப்படி நான் ஆவணும் இறைவன்கிட்ட ஆணவம் இல்லை கண்மம் இல்லை மாயை இல்லை ஏன் அவன் சுத்தமான பொருள் அப்போ அவனை போய் நான் சேரனா நான் எப்படி இருக்கணும் இந்த மூணு பொருளும் என்னை விட்டு விலகி நிற்கணும் அப்போ நான் சுத்தமாகவேன் நான் என்னைக்கு சுத்தமாகிறனோ அப்போ தான் அவன் சுத்தமான பொருளோடு சேர முடியும் தண்ணியும் தண்ணியும் ஒன்றா சேரும் என்னையும் தனியும் ஒன்றாகமா அப்போ இறைவன் சுத்தமாகறானா நான் என்ன பண்ணான் எனக்கு ஆயிரம் ஆசை இருக்கலாம் இறைவனா அப்படியே கட்டி பிடிச்சலான்னு ஆசை இருக்கும் ஆனால் அந்த தகுதி நமக்கு இல்லை அப்போ என்ன நடக்கு நாங்கள் நான் என்ன மாதிரி இருக்கிறேன் அவன் தண்ணி மாதிரி இருக்கிறான் ஆனால் என்னோடய ஆசை அவனை போய் சேரணும்ன்றது அப்போ நான் என்ன பண்ணான் என்ன மாதிரி இருக்கிற எந்த குணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் ஒரு நாள் தண்ணியாக மாறினால் அப்போ அவனை விட போய் கலக்க முடியும் அப்போ மூணு குணம் ஆணவம் கண்மம் மாயை இது மூணு பொருளும் நம்மள்கிட்ட விலகி நின்னால் அப்போ தான் முப்பத்தாறு தத்துவங்களே நமக்கு தெரியும் ஒவ்வொரு மனுஷனும் மூணு குணத்தோடு பிறக்கிறான் மூணு குணத்தில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம் எதே தாமசம் ராஜசம் சத்துவம் இந்த மூணு குணம் இல்லாமல் இந்த உலகத்தில் மனுஷனே கிடையாது ஏதோ ஒன்று மேலே இருக்கும் ஏதோ ரெண்டு கீழே இருக்கும் ஒருத்தர் நல்லவும்ப்பா இவரை மாதிரி சொக்கத்தங்க உலகத்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் எங்கிறாரு சத்துவ குணத்தில் இருக்கிறாரு இங்கே ஆயிரம் விஷயம் இருந்தாலும் நான் நல்லது தான் பண்ணுவேன் நான் இப்படி தான் வாழ்வன் ஒரு மனுஷன் இருந்தால் அவர் ஞானி இல்லை நல்லவன் நல்லவன்ற குணத்தோடு இருக்கிறாரு அப்போ அடையாளம் சொல்லலாம்ல ஒருத்தர் நல்ல விஷயமே பண்ணுறாருப்பா இந்த உலகத்தில் காமராஜர் இருக்கிறார் அவரை பத்தி என்ன சொல்லுவீங்க அவரை மாதிரி ஒரு அரசியல்வாதி இந்த உலகத்தை பார்க்கவே முடியாதுப்பா அப்போ நம்ம ஒரு படுத்துறேன் நல்லவன் அந்த மாதிரி ஒரு மனுஷனை தேடி எடுத்தால் இந்த உலகத்தில் இன்னொரு அரசியல்வாதி பிறக்கவே முடியாது ஏன் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மடிந்தவர் இன்னொரு பிறவி அது ஒரு அதிசய பிறவி ஆனாலும் அந்த குணத்தில் வந்து சிக்கிட்டாங்களே அவரை மாரி ஒரு நல்லவர் பார்க்க முடியாது அப்போ குணத்தில் தான் சிக்கி தவிக்கிறான் மனுஷன் அடுத்து ரஜோ குணம் எது எடுத்தாலும் நான் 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 போகிறேன் அவனுக்கு நல்லது தெரியல கெட்டது தெரியல சுய நாளும் ஏ சாகுடு போனாலும் நான் தான் குணமாக இருக்கணும் கல்யாணம் விடு போனாலும் நான் தான் மாப்பிளையாக இருக்கணும் ஏன் அங்கே தானே மாலை போடுறாங்க அந்த மாதிரி எங்க போனாலும் நான் நான் போகிறான்னா அவன் எங்க இருக்கிறான் இருக்கிறான் அடுத்த சொன்னாலும் புரியல ஐயா எவ்வளவு பேர் சொல்லுற எல்லாரும் தப்பிச்சு வந்துட்டோமாண்ணா இல்ல ஏன் அவனுக்கு சுயமா இல்ல விலகிருக்கு சாமி ஏற்றுற ஒளி இல்லையே அப்ப அந்த மாதிரி ஆளுங்க யாருன்னா தாமச குணம் இந்த மூணு குணசுக்குள்ள தான் நாம் சிக்கி தவிச்சுன்னு ஒரு நாளைக்கு நல மாதிரி இருப்போம் மறுநாளைக்கு எப்படி இருப்போம் பௌர்ணமி மாதிரி ஒரு நாள் வாழ்க்கையில் வரும் மற்ற பாஞ்சு நாள் பொறுத்து பார்த்தா அமாவாசை மாதிரி நம்ம வாழ்க்கை அப்போது அப் அண்ட் டவுன் வந்து இருக்குது அப்போது இந்த மூணு குணத்தில் நாம் ஏறுறோம் இறங்குறோம் ஏறுறோம் இறங்குறோம் இப்போ நீங்கள் உந்தி தலின்னு ஒரு பொருள் வந்துக்குது அது எந்த பொருள்னா அந்த ஆணவம் தான் அந்த ஆணவம் எங்கே நமக்கு செலவுனா நல்லது விஷயங்கள் அந்த அம்மா எங்கேருந்து வந்திருக்காங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க கனடாவிலேருந்து வந்திருக்காங்க தனியா எது அவங்கள ஊந்தி தள்ளின்னு வந்ததுன்னா அந்த உள்ளுக்குள்ளே அந்த நான் உணர்வு ஆனால் இதுவோ நாளைக்கு போயிடணும் இப்படி ஒரு ஒரு குணத்துக்குள்ள ஒரு மனுஷனும் சிக்கி தவிச்சுட்டான் ஒரு ரோஜாவை எடுத்துட்டோம் ரோஜானா அப்படி எப்படி இருக்கான் நமக்கு உடனே சொல்லுவோம் ரோஸ் கால் இருக்க சாமி அந்த வாசனை எப்படிப்பா பார்க்கும் பா மனமாக இருக்கும் அப்போ நம்ம அடையாளப்படுத்துகிறோம் ஒரு ஒரு ஊர்லையும் அடையாளப்படுத்த முடியும் அந்த மாதிரி ஒரு ஒரு மனுஷனும் அடையாளத்தில் சிக்கிட்டா அவன் கரை சேரவே முடியாது அப்போ பாடம் எதுக்காக பண்ணுறோன்னா அவர் நல்லவருங்க இவர் கெட்டவருங்க இவர் சோம்பேறிங்கன்றதெல்லாம் போய் அவர் யாருங்க தெரியலங்க அப்போ என்ன அர்த்தம் அவரை இப்படின்னு சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு போயிட்டாரு அப்போ குணமற்ற ஒரு நிலை வந்தால் நாமளும் ஐயா மாதிரி கொடியில் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அன்னைக்கு தான் நம்மளை ஐயா கரை சேர்த்து விடுவாருன்றதுக்காக தான் அந்த கொடியில் ஐயாவை போட்டிருக்கோம் இங்கே பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது அதை சொல்லியிருந்தாலே இங்கே நேரம் பற்றாது இந்த பௌர்ணமி கிளாஸ் முடிஞ்சிடும் இவ்வளோ விஷயங்கள் இருக்க உங்கள் அதை கொண்டு வந்து சேர்க்கறது சரிங்களா காரணம் இல்லாமல் காரியம் இல்லை ஆனால் காரியத்தில் மதி வாங்கிடாதீங்க எல்லாத்துக்கும் காரணம் ஒன்று இருக்குது இங்கே நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தான் ஐயா ஒருத்தர் தான் காரியம் செய்யக்கூடிய எங்கள் நீங்கள் சிக்கிடாதீங்க நாங்கள் எல்லாம் அவர்களோட வாகனம் எப்போ எந்த வாகனம் ஒரு கோடி சொல்லுறதாரு அவர்கிட்ட சைக்கிளாக இருக்கும் ஃப்ளைட்டாக இருக்கும் அவர் முடிவு பண்ணோம் இந்த இடத்துக்கு சைக்கிள் போதும் இந்த இடத்துக்கு ஃப்ளைட்டில் தான் போனோம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி எப்போ எந்த வாகனத்தை எடுக்கணுமோ அப்போ அந்த வாகனத்தை எடுத்து முடிவு பண்ணுவார் ஒரு ஒரு வேலையும் வாகனத்தில் ஒன்றும் இல்லை உள்ளே இருக்கக்கூடிய ஐயாவால் தான் இருக்குது அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும் எப்போவுமே ஐயாவை நினச்சிங்க அவர் தான் கடைசி நாளில் வரணும் அவர் இல்லாமல் பாடம் உங்களை காப்பாற்றாது சரிங்களா